தளபதி விஜய் கோட் படத்தோட cinema ல இருந்து விலக போறாரு அப்படின்னு பேசப்பட்ட நிலைமையில தான் அடுத்த படம் சிக்ஸ்டி நைன் நடிக்க போறாரு, அந்த படத்துக்கு அப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல்ல ஈடுபட போறாரு அப்படின்ற பேச்சு அடிபட்டு இருக்கு. இப்போ அதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அந்த படத்தை டிரெக்ட் பண்றதுக்கு கமிட் ஆயிருக்காரு ஹெச் வினோத். விஜயோட அறுபத்தி ஒன்பதாவது படம் கூடிய சீக்கிரமா ஷூட்டிங் ஆரம்பிக்க போது. இந்த படத்தை விஜய் எல்லாரும் ரசிக்கிறபடி ஒரு நடுநிலையா எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இந்த படத்தினுடைய ஷூட்டிங் அக்டோபர் நாலாம் தேதி ஆரம்பிக்க போகுது அப்படின்னாலும் அக்டோபர் இறுதிக்குள்ள படங்களை முடிச்சிட்டு தயாரிப்பாளர் சங்கம் கட்டளை போட்டிருக்கு அப்படின்ற ஒரு நியூஸும் வந்திருக்கு. அதுக்கப்புறமா கால வரையற்ற ஸ்ட்ரைக்ல ஈடுபடவும் போறாங்களாம். ஒருவேளை ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சுட்டா பழைய படங்கள் முடிக்கிறதுக்கு கால அவகாசம் கொடுப்பாங்க, புது படங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சிக்ஸ்டி நைன் படத்துக்கு பிள்ளையார் சுழி போட ஸ்கெட்ச் போட்டிருக்காராம் டைரக்டர். அதனால திட்டமிட்டபடி அக்டோபர் நாலாம் தேதி சென்னையில ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்திருக்கு. இந்த படத்துக்காக விஜய் நாலு மாசம் கால் ஷீட் கொடுத்திருக்கிறாராம். அனைத்து தரப்பு மக்களும் இத விரும்புறபடி கதையை அமைக்க சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இப்போ வந்திருக்கு. ஏற்கனவே இதனுடைய ஒன் லைன் ஸ்டோரி தளபதிய ரொம்பவே கவர்ந்திருக்கு. இதனால ஒரு கமர்ஷியல் கலந்த அரசியல் படமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இப்போ இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இதுதான் நம்ம தளபதி விஜயோட லாஸ்ட் படம், அதுக்கப்புறமா அவரு அரசியல் வேட்டையில ஈடுபட போறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். படத்துல இவரு நல்ல ஒரு ஹீரோவா நடிச்சு கொடுத்துட்டாரு. அடுத்து அரசியல்ல எப்படி இருக்க போறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு அப்டேட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.